இது IN4NET சமூக பார்வை.
மக்களினுடைய மனது அமைதியான சூழல்ல சந்தோஷமா இருக்கணும் அப்படிங்கிறது தான் மக்களினுடைய எண்ணமா இருக்கும். ஆனா எந்த ஒரு வினைக்கும் எதிர்வினை உண்டு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆனா நம்மளுடைய வினைகளை மட்டுமே நாம நினைத்து பார்க்காம நம்ம சூழ்ந்து இருக்கக்கூடிய அசையும் அசையா பொருட்களை பற்றியும் நாம நினைக்க வேண்டும். ஒரு வீட்டுக்கு புதுசா நம்ம குடியேறோம் அப்படின்னா அந்த வீடு ரொம்ப அழகா இருக்கணும்னு நாம நினைப்போம். ஆனா எந்தெந்த பொருட்கள் எல்லாம் அழகுன்னு நினைச்சுக்கிட்டு நாம அதை பயன்படுத்துறோமோ அதனுடைய வினைகள் எதிர்வினையா இருக்கு அப்படிங்கிறதையும் நாம தெரிஞ்சுக்கணும். கண்டிப்பா நம்மளை சூழ்ந்திருக்கக்கூடிய பொருட்கள் நம்மளுடைய மனநிலையை தீர்மானிக்குது அப்படிங்கிறதையும் நாம உணரணும். சிவபெருமான் நடன வடிவுல இருக்கக்கூடிய ஒரு உருவம் நடராஜர் உருவம். அது ரொம்பவே அழகா இருக்கும். அது மட்டும் இல்ல, அது தெய்வத்தினுடைய உருவம் அப்படிங்கிறதுனால அதை போட்டோவாவோ இல்ல சிலையாவோ வீட்டுல வைக்கிற வழக்கம் இருக்கு. ஆனா சிவன் கோவத்துல இருக்கும்போது எடுத்த உருவம் தான் அது. அதனால அதை நம்ம வீட்டுல வச்சோம் அப்படின்னா விவாதங்கள், சண்டை இந்த மாதிரியான பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது வீட்டுல இருக்கிறது நல்லது இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, கொடூரமான விலங்குகள் இதை பார்க்கும்போதே நமக்கு வன்முறை தூண்டுவதாவே உணரப்படுது. ரொம்ப பிடித்த விலங்கு அப்படின்னாலும் அது கொடூரத்தனமா இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா அந்த ஓவியங்களை நம்ம வீட்டுல வைக்க கூடாது. Mahabharatham அப்படிங்கிறது புராண நூல்கள்ல ரொம்பவே புனிதமான நூல். அது மட்டும் இல்ல, அந்த புராணம் நேர்மறை எண்ணங்களை கொடுக்கக்கூடிய ஒரு புராணம். ஆனா அதனுடைய சித்திரங்களை நம்ம வீட்டுல வச்சோம் அப்படின்னா பிணக்கு, விவாதம், கோபம் இந்த மாதிரியான ஒரு சைமைகளை தான் அது ஊக்குவிக்கிறதா சொல்றாங்க. அதனால இந்த ஓவியங்களையும் நாம வீட்டுல வைக்க கூடாது. போர் மாதிரியான படங்கள் நம்ம வீட்டுல இருந்துச்சு அப்படின்னா சண்டை சச்சரவுகள் தான் அதிகமாகுமா. அதே மாதிரி பேய் பூதங்கள் இந்த மாதிரியான ஓவியங்களையும் நாம வைக்கக்கூடாது. மந்திர தந்திர ஓவியங்களையும் வைக்கக்கூடாது. ஓடக்கூடிய நீர் அழகாதான் இருக்கும். ஆனா அந்த மாதிரியான படங்களை நம்ம வீட்டுல வச்சோம் அப்படின்னா நிதி நிலைமையில ஒரு ஸ்திரமற்ற நிலை இருக்குமா. அது மட்டும் இல்ல, வீட்டுல இருக்கக்கூடிய பணம் வெளியே போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. தொல்லைகள் மற்றும் நடக்கக்கூடாத செயல்கள் நடப்பதை குறிக்கிறதா ஒரு ஓவியம் அறியப்படுது. அது என்ன ஓவியம் அப்படின்னா மூழ்கக்கூடிய கப்பல். கப்பல் அப்படிங்கிறதும் ஒரு அழகான ஓவியம் தான். ஆனா அந்த ஓவியம் வீட்டினுடைய சந்தோஷத்தை மூழ்க வைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம் இருக்கு. பொதுவாகவே எல்லாருக்கும் ரொம்ப பிடித்த இடம் அப்படின்னா tajmahal. அது ஒரு அழகின் அடையாளம். அதுக்காகவே tajmahal ஐ வீட்டுல வைப்பாங்க. ஆனா அந்த இடத்துலதான் மன்னர் ஷாஜஹான் அவர் மனைவியினுடைய சமாதியை எழுப்பினாரு. அதனால இந்த ஓவியங்களும் எதிர்மறை அதிர்வுகளை தான் உண்டாக்குது. சமாதிகளின் படங்கள் இல்ல ஓவியங்கள் அவங்கலமா கருதப்படுவதனால இதையும் வீட்டுல வைக்க கூடாது. இந்த மாதிரி எண்ணங்களை தீர்மானிக்கக்கூடிய ஓவியங்கள், அதாவது எதிர்மறை எண்ணங்களை உருவாக்கக்கூடிய ஓவியங்கள் எதுவா இருந்தாலும் வீட்டுல வைக்காம இருந்தா வீடு நிச்சயமா சந்தோஷமா, ஆரோக்கியமா, மன நிம்மதியா இருக்குமாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய எண்ணங்களை நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டு IN4NET சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க.